அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு விடைபெறும் ரமலான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானை பல்லிகனா ரமலான், அல்லாஹுவே எங்களுக்கு ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக என்று நாம் மூணு மாதமாக பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டே வந்தோம், துவா செய்து கொண்டு வந்தோம். அல்லாஹும் பாரிக்லானா ஃபி ரஜப ஷாபான் வ பல்லிகனா ரமலான், யா அல்லாஹ் ரமலானை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. நாமெல்லாம் அடைந்தோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்று ரமலானை அடைந்து லைலத்து கதராவெல்லாம் நாம் அழகான முறையிலே முடித்துவிட்டு அதை அடைந்து கொண்டு லைலத்து கதராவு நாம் அடைந்து கொண்டு இறுதி ஜும்மா ரமலான் விடைபெறும் ரமலான் கடைசி ஜும்மா, அந்த ஜும்மாவில் நாமெல்லாம் ஒரு கவலையான ஒரு ஜும்மாவாக, ஒரு முக்கியமான ஒரு ஜும்மாவாக, இனி அடுத்த ஜும்மா ரமலானு கிடைக்காது, கடைசி ஜும்மா. அப்போ அந்த ஜும்மாவுடைய அந்த கடைசி ஜும்மா அனைவர்களும் உலகத்தோட வானம் பூமி பதினெட்டாயிரம் படைப்பினங்கள், அல்லாஹுடைய எல்லா படைப்பினங்களும் இந்த ரமலான் சலாம் சொல்லக்கூடிய ஒரு விடை பெறக்கூடிய ரமலானாக நாம் அடைய பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, கவலை பெறக்கூடிய விடை பெறக்கூடிய ரமலானாக, எல்லாம் அழுகக்கூடிய குமுறக்கூடிய புனிதமான அந்த ரமலான், சலாம் சொல்லி பிரியக்கூடிய கடைசி ஜும்மாவுடைய ஒரு ரமலான். மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ் ஏராளமான மக்கள், இஸ்லாம சமுதாய மக்கள் நம்மெல்லாம் பார்த்தோம். பைத்துல் முகத்தஸில் அவ்வளோ போர் நடந்துகிட்டு இருக்குது. ரெண்டு லட்சம் பேர் தொழுததாக சோசியல் மீடியாக்களில் நம்ம பார்க்குறோம். மக்காவில், மதீனாவில் இன்றைய ஜும்மா மிக ஒரு அற்புதமான விடை பெறக்கூடிய ஒரு ரமலானாக, சலாம் பெறக்கூடிய ரமலானாக நாம் இந்த ரமலான் இருக்குது. ஒரு சிறப்புமிக்க ஒரு ஜும்மாவுடைய நாள். எல்லோரும் வேகமாக ரமலானுக்கு வந்து அந்த ஜும்மா நாளில் வந்து அந்த ரமலான் அந்த ஜும்மாவுடைய கடைசி ஜும்மாவுடைய எல்லா சிறப்புகளையும், இந்த எழுபது மடங்கு ஜும்மாவுடைய நன்மை, குர்பான் கொடுக்கக்கூடிய ஒட்டகம், மாடு, ஆடு குர்பான் கொடுத்த நன்மை, எல்லா திக்ரு ஃபிக்ரில் அழுது நம்ம ஒரு கவலையோடு விடை சொல்லக்கூடிய ரமலான் நமக்கு கிடைக்கிற கடைசி ஜும்மா. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எல்லா ஜும்மா இமாம்களும் அஸ்ஸலாமு அலைக்கி யா ஷஹுரு ரமலான், அஸ்ஸலாமு அலைக்கி யா ஷஹுரு பரக்கத் வ இஹ்சான், அஸ்ஸலாமு அலைக்கி யா ஷஹுரு தராவி, அஸ்ஸலாமு அலைக்கி யா ஷஹுருன் அலீமுன் ஷஹுருன் பரக்கத்தும் என்று சலாம் சொல்லி விடைபெறக்கூடிய ரமலானாக இந்த ரமலான் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தந்திருக்கிறார். ஆரம்பத்திலே சொன்னோம், ஒரு விருந்தாளியை நம்ம எதிர்பார்த்து அந்த விருந்தாளி நம்மோடு எல்லாம் நமக்காக வேண்டி சா சான்ஸுகளையும் நமக்காக வேண்டி எல்லா பொருளையும் வாங்கிட்டு வந்த அந்த விருந்தாளியை நம்ம வரவேற்றோம். எல்லா விருந்தாளியும் வந்து இறுதியை போகும்போது நம்ம நம்ம நம்மளிடந்து போய் விடுவோம், சலான்னு சொல்லி போயிட்டு வரேன்னு போயிடுவாங்க. ஆனால் ரமலான் அப்படி இல்லை, வித்தியாசமான ஒரு விருந்தாளி வருகின்ற பொழுது நமக்கு எல்லா ரஹ்மத்து பர்க்கத்துகளும் மக்ஃபிரத்துகளும் அல்லாஹுடைய எல்லா வெகுமதிகளும் அல்லாஹுடைய எல்லா ரமலானுடைய சிறப்புகளையும் தந்து நம்முடைய எல்லா பாவச் சுமைகளை அப்படி துடைத்து பரிசுத்தப்படுத்தி செல்லக்கூடிய ஒரு விருந்தாளியாக, ஒரு வித்தியாசமாக விருந்தாளியாக செல்ல இந்த ரமலானை நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹு ரமலான், புனிதமான ரமலான் மாதமே உனக்கு சலாம் உண்டாகட்டும், நீ நம்முடைய அழகான முறையிலே சென்று வா. புனிதமான ரமலான் மாதமே, ஜக்காத்தின் மாதமே, ஏழையின் மாதமே, சதக்காவின் மாதமே, தராவின் மாதமே, சஹரின் மாதமே, இஃப்தாரின் மாதமே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடிய மாதமே, இன்னும் குர்ஆன் ஷரீஃப் இறங்கின மாதமே, லைலத்துல் கத்ராவுடைய மாதமே, இத்திகாஃபுடைய மாதமே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ரஹ்மத்து மக்ஃபிரத்து இத்துக்கும் மினன்னான் மின நீரான், நரகத்தை எல்லாம் பூட்டக்கூடிய மாதமே, சொர்க்கத்தை எல்லாம் திறந்து வைக்கப்பட்ட மாதமே, ஷைத்தான்கள்லாம் விலங்கிடப்படக்கூடிய மாதமே, எல்லா மக்களும் உலகத்தில் உள்ள அனைத்து படைப்பினங்களும் துவா செய்யக்கூடிய மாதமே, அஸ்ஸலாமு அலைக்கி யா ஷஹு ரமலான், அஸ்ஸலாமு அலைக்கி யா பரக்கத்தி ஹசான், ஷஹுர் ரஹ்மத் வ ரிதுவான், ஷஹருல் குர்ஆன், ஷஹுரு தராவி, சென்று வார் சென்று வா ரமலானே, சென்று வா ரமலானே என்று விடைபெறக்கூடிய ரமலானாக நாமெல்லாம் இந்த சிறப்புக்குரிய ஒரு ஜும்மா நாளில் அடையப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு சொல்கிறார், இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், அல்லாஹ் கபூல் செய்வதெல்லாம் முத்தகீங்களுடைய அவங்களுடைய அமலு தான். அப்படிப்பட்ட முத்தகைங்களுடைய அமலாக நம்மெல்லாம் கபூல் செய்தானா என்று நாம் சுய பரிசீலனம் செய்து பார்க்கக்கூடிய கருத்தை அருமையில் இருக்கிறோம். ரமலான் நமக்கு கிடைத்தது, ரஹமத்து கிடைத்தது, நம்ம ரஹமத்து பெற்றோமா? மக்ஃபிரத்து வந்தது, மக்ஃபிரத்தான முறையிலே நம்மெல்லாம் நம்ம பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டோமா? அல்லாஹ் அத்திக்கினா மின் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்புத்தா என்று அல்லாஹ்ட்ட கேட்டோம், நாம் பாதுகாப்பு பெற்றோமா? அல்லாஹ் அத்திக்கினா மின் வாதுஹில் ஜன்னத் யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் சுவனத்தில் எங்களை எல்லாம் நுழைய வைப்பாயாக என்று துவா கேட்டோமே, நம்மளெல்லாம் நுழைந்து விட்டோமா? சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆகிவிட்டோமா என்று நம்ம உரசி பார்ப்பதற்கு வாழ்க்கை தருணத்தில் இருந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் நல்லடியார், இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கிறது. இனி ரெண்டு நாள் சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை சக்குடி நாளாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை பெற தெரிஞ்சால் திங்கக்கிழமை பெருநாளாக இருக்கிறது. இல்லைன்னு சொன்னால் முப்பது பூர்த்தி பண்ணி செவ்வாய்க்கிழமை பெருநாள் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தருணத்திலே ஓரிரு நாட்களிலே இருக்கிறோம். இனி ஒரு இருபத்தி ஒன்பதாவது ஒரு சிறப்பான ஒரு நாள், பெருநாளுடைய சிறப்பான ஒரு நாள் நாமெல்லாம் பெற இருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த ரமதான் எந்த நிலையிலே நமக்கு க அல்லாஹ் ஜல்லஷானு தாலா கொடுக்கப்பட்டிருக்கிறார், அந்த ஒரு சுய பரிசீலனை செய்யக்கூடிய நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இருபத்தேழு ராவு நம்ம எல்லாம் அடைந்தோம். நேற்றைய தினத்திலே அல்ஹம்துலில்லாஹ் எல்லா அல்லாஹுடைய இறை இல்லத்திலும் பெண்களும் ஆண்களும் சின்ன இடமா இருந்தாலும் பெரிய இடமா இருந்தாலும் மக்கா, மதீனா, பைத்துல் முகத்தஸ் போன்ற சிறிய இடத்திலிருந்து சின்ன பள்ளியிலிருந்து பெரிய மக்கா பள்ளி வரையிலேயும் கூட்டங்கள் நிறைந்து வழியக்கூடிய ஒரு ரமலானாக லைலத்துல் கத்ர் ராவெல்லாம் அடைய பெற்றோம். அப்படிப்பட்ட அந்த லைலத்துல் கத்ர் ராவுடைய நம்ம பெறுவதற்குண்டான அடையாளங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அதாவது சாக்கினத்து சாக்கினத்துன் சாஜிதா, மௌனமாக மௌனமாக இருக்கக்கூடிய அந்த நாளாக இருக்கும். லைலத்துல் கத்ர் ராவாக இருந்தால் மௌனமாக இருக்குமாம். இந்த நாள் மௌனமாக இருக்கும். மௌனமாக எந்த சத்தம் இல்லாமல் நல்ல அழகான சீதோசனம் உள்ள நாளாக இருந்தால் அது லைலத்துல் கத்ர் ராவு நம்ம அடைந்து கொண்டோம் என்ற அந்த அடையாளத்தை சொல்கின்றார்கள். அது மாதிரி பதினாலாவது நிலவை போன்று சந்திரன், ஒளிமயமான சந்திரன் நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட நிலாவை பார்த்தோம்னு சொன்னால் லைலத்துல் கத்ர் ராவுடைய அடையாளத்தில் அடையாளமாக இருக்கிறது. அந்த நாள் லைலத்துல் கத்ர் ராவை நம்ம அடைந்துட்டோம் என்ற அந்த அடையாளத்தை சொல்லுகின்றார்கள் இமாம் பெருமக்கள். அது மாதிரி ஹாரத்னு வலா பாரன் பர பர்ரம் ஹாரத் வலா பார், அதாவது அதிகமான சூடும் இல்லாமல் அதிகமான குளிரும் இல்லாமல் அழகான ஒரு சீதோசனம். அப்படித்தான் இப்போ இருந்துட்டு இருக்கிறோம். அதிகமான சூடும் இல்லை, அதிகமாக அதிகமான குளிரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சு சீதோசனத்தை தான் நாம் எல்லாம் பெற்றிருக்கிறோம். இதுவும் லைலத்துல் கத்ர் ராவு அடைவதற்கு உண்டான அடையாளமாக இருக்கிறது. அது மாதிரி வால் நட்சத்திரம், வால் நட்சத்திரமெல்லாம் அன்றைய நாளில் இருக்காது. எந்த ஷைத்தானும் எரியக்கூடிய அந்த வால் நட்சத்திரம் கொண்டு எரியக்கூடிய அந்த ஷைத்தானுடைய அந்த சின்னமெல்லாம் அந்த நட்சத்திரமெல்லாம் வானத்திலே தென்படாது. அது மாதிரி சூரியன் நல்ல மிதமான முறையிலே சாந்தமாக இருக்கும். அதிகமான சூடும் இல்லாமல் அதிகமான குளிரும் இல்லாமல் சாந்தமான மீடியமான நிலையிலே சூரியனுடைய நிலை இருந்து கொண்டிருக்கிறோம் அந்த லைலத்துல் கத்ர் ராவாக இருக்கக்கூடிய அந்த நாளில். அது மாதிரி எந்த ஒரு நாய் சத்தமோ கழுது சத்தமோ இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த நாளில் மலக்குமார்கள் சூழ வரக்கூடிய அந்த இரவு, மலக்குமார்கள் வந்து தக்பீர் ஓதக்கூடிய ஆமீன் சொல்லக்கூடிய எல்லா மோமின் முத்தகீங்கள் பள்ளிவாசல் வீடுகளை வந்து போகக்கூடிய அந்த ரஹ்மத்தான மலக்குமாருடைய வருகையின் மூலமாக எந்த சத்தமும் இல்லாமல் அழகான ஒரு சீதோசனத்தில் இரு இருப்போம். எந்த பாவமும் நடைபெறாது. நிறையத்துக்கு அதில் ஏராளமான எல்லா மக்களும் பள்ளியில் ஒன்று சேரக்கூடிய நிலையை பார்க்குறோம். எந்த பாவமும் ஹராமும் அந்த நாளில் நடக்காது. அப்படிப்பட்ட தினத்து தினமாக இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் லைலத்துல் கத்ராவை நம்ம அடைய பெற்றோம். அது மாதிரி கடினமான கல் நெஞ்சக்காரங்களுக்கெல்லாம் அந்த நெஞ்சம் அந்த கல் நெஞ்சு உருவக்கூடிய நிலையை பார்த்தோம். கல் நெஞ்சுக்காரங்கெல்லாம் தேங்கி தேங்கி அந்த தௌபா செய்யக்கூடிய நிலையிலே அழுகக்கூடிய சத்தத்தை பள்ளிவாசலில் கேட்குறோம். அப்படிப்பட்ட அந்த நிலையெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த அந்த நிலையை நம்ம பார்க்கின்ற பொழுது லைலத்துல் கத்ர் ராவு அடைந்து விட்டோம் என்றுள்ள அடையாளங்களை இமாம் பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஒரு ஜும்மா நாள், இறுதி ஜும்மாவாக விடைபெறும் ரமதானாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த ஜும்மாவை வழங்கியிருக்கிறான். அல்லாஹுவே நம்முடைய எல்லா நோன்புகளையும் தராவியாக்களையும் தான தர்மங்களையும் ஐவேள தொழுகைகளையும் இன்னும் எல்லா நற்காரியங்களையும் சாலிஹான அமலாக அல்லாஹ் கபூல் செய்து தருவானாக. நாம் ஓதக்கூடிய குர்ஆன் ஷரீஃப் ஹத்தமுல் குர்ஆன் முடித்ததெல்லாம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதிகம் அந்த குர்ஆனை ஓதுவதற்கும் அந்த குர்ஆனை ஹத்தமுல் குர்ஆனை நம்ம நல்ல முறையிலே அல்லாஹ் கபூல் செய்து அல்லாஹ் குர்ஆனுடைய வாழ்க்கை போன்று வாழக்கூடிய வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் தருவானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான வாழ்க்கை வாழ்க்கை பூரா வாழக்கூடிய தௌஃபீக் தருவானாக. அல்லாஹ்வே ரமதான் ரமதான் அழகான முறையில் வந்ததே, பாவமெல்லாம் மன்னிக்கூடிய ரமதான் வருகிறதே, நம்மை விட்டு செல்கின்ற பொழுது ஏராளமான பெருமக்கள் இமாம் பெருமக்கள் அதை அந்த சங்கடத்தை சொல்லி அந்த கவலையோடு இப்படிப்பட்ட ஒரு நாள் நீ நம்ம அடுத்த மாதம் பெருநா முடிந்தால் கிடைக்காதே, பெருநா முடிந்தா நோன்பு முடிந்தா அழகான ஒரு இஃப்தாருடைய நாள் கிடைக்காதே, அழகான ஒரு சஹருடைய நாள், அழகான தராவியா ஓதக்கூடிய அந்த அற்புதமான அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப் கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காதே, அழகான அந்த ரமதான் மாதம் எல்லா பள்ளிகளும் செழிப்பான முறையிலே கூட்டம் கூட்டமாக நிரம்பி வழியக்கூடிய தொழிலாளிகளை பார்க்கக்கூடிய காட்சி நீ பார்க்க முடியாதேன்னு சொல்லி அழுகக்கூடிய கதறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட ரமதானை போன்று காலமெல்லாம் அல்லாஹுவே நம்முடைய வாழ்க்கை சிறப்பான முறையிலே உனக்கு வழிபடக்கூடிய நிலையிலே, தொழுகக்கூடிய நிலையிலே ரமலானை போன்று ரமலானை பாடம் பெற்று தக்குவாவான யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்ட அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு முன்னால் எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தக்குவதாரியாக தக்குவாதாரியாக ஆகுவதற்காக நம்மெல்லாம் தக்குவாவை பெற்று இறையச்சத்தை பெற்று நோன்பு மாதத்தை போன்று பள்ளியிலே தொழுகக்கூடியவர்களாக நம்முடைய நோன்பு நோன்பு மாதங்களை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா ஆக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஆக்கக்கூடிய நபர்களுக்குத்தான் நோன்பு மாதம் கபூல் செய்து விட்டா என்று அடையாளம் கூட அவங்கள் மூலியமாகத்தான் தெரிகிறது, பார்க்க முடிகிறது என்றும் இமாம் பெருமக்கள் எழுதுகின்றார். நோன்பு முடிந்து விட்ட உடனே எல்லோரும் பழைய நிலைமைக்கு போய்விட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய நோம்பெல்லாம் மாதமெல்லாம் கபூல் செய்யவில்லை இல்லை என்று தான் சொல்கின்றார். நோன்புக்கு பிறகு நோம்பு மாதத்தை போன்று தொழுகைகளை எடுத்து திரிந்து நல்ல நல்ல மக்களாக நல்ல ஈமான்தாரிகளாக தொழுகைகளாக ஆறு வருகின்றார்களோ அவர்களுடைய நோம்பெல்லாம் கபூல் செய்து விட்டான் என்று அடையாளத்தை நோன்புக்கு பிறகும் பார்த்து விடலாம். ஈமான்தாரிகளை பார்த்து நோம்பா கபூல் செய்த நோம்பாளிகளை பார்த்து கொள்ளலாம் என்று இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார். அன்பார்ந்த சகோதரர் பெரியோர்கள் தாய்மார்களே, அழகான ஒரு மாதத்தை பெற்றோம், படிப்பினை பெற்றோம். காலமெல்லாம் நோம்பு மாதத்தை போன்று தொழுகைகளையும் பேணுதலையும் தக்குவாவையும் கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக வல்லோன் நம் அனைவரும் ஆக்கி அறிவுரிவானாக. மீதமுள்ள இருபத்தி ஒன்பதாவது எழுத்துக்கதிராவாக இருக்கிறது, அதையும் நம்ம கடை கடைபிடித்து அது மாதிரி ரம அந்த பெருநாளும் நோம்பு பெருநாள் அழகான முறையிலே சிறப்புமிக்க பரிசு பெறக்கூடிய அந்த சிறப்பான அந்த நோம்பு பெருநாள், அந்த நோம்பு பெருநாளுடைய சிறப்புகளையும் அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அறிவுற வேண்டும். இந்த ஜும்மாவுடைய நாளுடைய சிறப்புகள்லாம் எல்லா முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் தந்து எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்து எல்லோருடைய இபாதத்தையும் நோன்புகளையும் கபூல் செய்து அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இம்மை மறுமை வெற்றி பெற செய்து நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. எத்தனையோ மக்கள் நமக்கு நம்முடைய துவா செய்ய சொன்னாங்க, நமக்கு கஞ்சிக்காக வேண்டி, நமக்கு அவன் உணவாக சகுர் உணவாக ஹதியாக்களாக வழங்கிய எல்லோருக்கும் அல்லாஹுவே அவங்களுடைய எல்லா தேவைகளும் கபூலாக்கி தருவாயாக. எல்லாரும் எல்லோருடைய அனைத்து வியாபாரங்களையும் பரக்கத்தாய் கொடுப்பா. குறிப்பாக திருப்பூருடைய சூழ்நிலையிலே பனியன் கம்பெனிகளை ஆடுறது இல்லாமல் வேலை வாய்ப்பு இல்லாதனால ஏராளமான மக்கள் சங்கடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், கவலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வறுமையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வேலை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா அந்த ரமலானுடைய பரக்கத்தால் திருப்பூர் மக்கள் எல்லோருக்கும் கம்பெனி வேலைகள் அதிகமாக வேலைகள் வந்து ஆர்டர்கள் வந்து சிறப்பான ஒரு பழைய நிலை திருப்பூரை மாறக்கூடிய ஒரு வியாபாரம் வியாபாரம் அதிகப்படுத்தக்கூடிய பரக்கத்து பொருந்திய ஒரு நகரமாக திருப்பூர் நகரத்தை அல்லாஹ் நீ ஆக்குவாயாக. அது மாதிரி எல்லா மக்களும் குழந்தைகள்லாம் சாலிகான குழந்தைகள் ஆக்குவாயாக. ஹலாமிலிருந்து ஹராமிலிருந்து பாதுகாத்து தக்குவாவான பிள்ளைகளாக, பேணுதல் உள்ள பிள்ளைகளாக, அல்லாஹுவை அஞ்சி நடக்கக்கூடிய பிள்ளைகளாக, தொழுகக்கூடிய பிள்ளைகளாக, அவங்களெல்லாம் நோன்பு தொழுகக்கூடிய பிள்ளைகளாக, நல்ல நல்லா படித்து மார்க்குகளை பெற்று நல்ல பட்டதாரிகளாகக்கூடிய குழந்தைகளாக நம்முடைய சந்ததிகளை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அது மாதிரி நம்ம எல்லோருடைய அனைத்து பிரார்த்தனைகளையும் நோன்புகளையும் அல்லாஹ் கபூல் செய்து ஒப்புக்கொண்டு சிறப்பான ரமலானை ம பல முறை ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. ரமலான் இது கடைசி ரமலானாக இல்லாமல், ரமலான் நமக்கு இறுதி ரமலானாக ஆகிவிடாமல், ரஹ்மானே பல முறை பல முறை ரமலானை பெற்று ஏராளமான லேத்து கதிராக அடையக்கூடிய சிறப்புமிக்க வாழ்க்கை எல்லோ வல்வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அறிவுரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.